சரவணா, எதுக்குடா இவனை கூட்டிட்டு வந்த?
ஆ, ஏன் சொல்ல மாட்டியே? உங்க அப்பா கிட்ட மாட்டை விட்டுருக்கணும், வச்சு உரிச்சு விட்டுருப்பாரு. ஃப்ரெண்டோட அக்கா வச்சேன்னு பாவனு உதவி பண்ணா நீங்க இன்னமும் பேசுவிய, இதுக்கு மேலையும் பேசுவிய.
ரொம்ப நன்றி சரவணா.
இங்க பாரு, அவங்களுக்கு ஒரு ஒருத்தரா ஹெல்ப் பண்ணதே நான் தான். இந்த ஹீரோக்கு கிடைக்கிற பேர்ல கொஞ்சம் கூட இந்த காமெடினுக்கு கிடைக்கிறது இல்லையே.
சாரி, உனக்கும் நன்றிப்பா.
அதெல்லாம் தூக்கி உங்க பைக்குள்ள வைங்க. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி என் உடம்பெல்லாம் வலி எடுக்குது. என்ன கூட்டு போய் பார்டர் கடையில பரோட்டாவும் பிச்சை கோழிக்கறியும் வாங்கி கொடுங்க.
ஏய், கோயில்ல இருந்துகிட்டு என்ன பேச்சு பேசுறீங்க?
ஏங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க பேசுனதை விடவா நான் பேசுறேன்?
ஏய், ஒண்ணு மாதிரிலாம் நாங்க ஒன்னும் பேசிட்டு இல்ல. சரவணா, சொல்லிவிட அவன்கிட்ட.
டேய், நீ எதுக்குடா வம்பிழுக்கிற?
ஏண்டா உங்ககிட்ட நான் அப்படி என்னடா கேட்டேன்? நான் செஞ்ச தொண்டுக்கு வெறும் 2 புரோட்டா தானடா கேட்டேன்.
ஆ, பிச்சு போட்ட கோழிக்கறியும் சேர்த்து கேட்டியே.
வாதாயே வா, உன்னதான் தேடிக்கிட்டு இருந்தேன். உனக்கு கோழினா ரொம்ப பிடிக்குமோ?
ஆமா, தினமும் எங்க அப்பா வாங்கி தருவாங்க.
ஓ, நீ மட்டும் அந்த கணம் கணக்கும் போதே நினைச்சேன்.
ஏய்
ஏய் சரி சரி, வாங்க எல்லாம் வீட்டுக்கு போலாம்.
அப்போ அந்த பரோட்டா?
டேய் டைம் ஆயிடுச்சுடா, இன்னொரு நாள் பாத்துக்கலாம் வா.
என்னோட பரோட்டால மண்ணள்ளி போட்டுட்டீங்க.
எனக்கு பசிக்கிற மாதிரி தான் இருக்கு, போய் சாப்பிட்டு வரலாமா?
ஏய், அங்க அப்பா வந்தா என்ன பண்ணுவ?
இப்போதானே மாமா எல்லாரையும் பார்த்துட்டு போனாரு, வந்தா என்ன சொல்ல போறாரு?
எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? நீங்க தான் எங்க போனாலும் அந்த நாச மூக்கன் விடாம துரத்துறானே. இன்னைக்கு விட்டு நாளைக்கு பார்க்கலாம்.
பரவாயில்லையே, நல்லா அறிவா பேசுறான்ல. அப்ப உண்மையிலேயே பரோட்டா வேண்டாமா?
எதுக்கு 2 பரோட்டா காசு போட்டு உசுராடவா? போப்பா நீ வேற. ஏ வாங்க வாடா.
சரி வா போலாம்.
சும்மா தொண தொணன்னு பேசிட்டே இருப்பானுங்க.
வா.
டேய் டேய் சரவணா, டேய் மாப்ள,
என்னடா
டேய் மாப்ள,
என்னடா?
எனக்கு ஒரு உதவி.
முடியாது போ.
என்ன மாப்ள? ஏண்டா உன் காதலுக்கு நான் எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கேன்.
போட்டண்ணா
ஆ
நானும் பிரியா லவ்வாடா பண்றோம்.
இல்லை இல்லை, அது இந்த கல்யாணத்தை நிறுத்தி உன் சிங்கப்பூர் காதல வாழ வைக்க உதவி பண்ணிருக்கல்ல, அதை சொன்னேன்டா.
ம் சரி.
பதிலுக்கு நீ என் காதலுக்கு உதவி பண்ணணும்.
ம் சரி, சொல்லி தொலை.
நான் இப்போ பண்ண போற காரியத்துல அவ அசந்து போய் என்னதான் கட்டணும்னு துடிக்கணும்டா. அந்த மாதிரி ஒரு ஐடியாவை சொல்லுடா.
அப்படி ஒன்று நடக்க வாய்ப்பே இல்லை, என்னை விட்டுரு.
டேய் டேய், கொஞ்சம் யோசிடா.
காமெடியனுக்கு லவ் ட்ராக் ஓபன் பண்ணது தப்பா போச்சே. ம் உனக்கு எந்த பிளானும் இல்லையாடா?
இருக்கு. அதாவது அவகிட்ட ரவுடி பசங்க தகராறு பண்றானுவோ, நான் உள்ள பூந்து அவனுங்களை அடிச்சு காலி பண்றேன்.
ஆ
எப்படி?
ம் நல்லா இருக்கு. 3ஆம் கிளாஸ் பசங்களை வச்சு தகராறு பண்ணுவோமா?
டேய்,
பின்ன என்னடா, கொஞ்சமாவது நம்புற மாதிரி ஐடியா பண்றா.
நம்புற மாதிரி. காளை அடக்கிறது கள்ள தூக்குறதெல்லாம் பழைய ஐட்டமா இருக்கு.
ம்
பக்கத்து ஊர்ல திருவிழா வருது, நான் வேணா பாடி அசத்தவாடா?
ம் ஆ ம் ம்
மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சம் இல்லையோ அன்பே.
ஏய் சை ஐயோ சை நிறுத்துறா. 10 நாள்ல போக வேண்டியவ நாளைக்கே போயிட போறா. சரி, அவளை பத்தி கவிதை ஒன்று எழுதி கொடுத்துரு.
டேய், இதுவும் பழைய ஐட்டம் தானடா.
பழசுதான், ஆனா கிளாசிக், எப்பவுமே ஒர்க் அவுட் ஆகும்.
சூப்பர் கவிதை தானே. 1 மினிட்.
ம்
படி மாப்ள, கரெக்டா படி.
முத்தே மீரா, முத்தே மீரா,
ஏன் முத்து மீரா, ஏன் முத்து மீரா.
ஏ முத்து மீரா, ஏ முத்து மீரா.
டேய் டேய், என்னடா பண்ற?
உனக்கு இந்த ஜென்மத்துல காதல் கிடைக்காது.
என்னடா என் கவிதைக்கு என்ன குறைச்சலு? முத்தே மீரா, ஏன் முத்து மீரா, எவ்வளவு அழகா இருக்கு.
டேய், நானும் பார்த்துட்டே இருக்கேன். ஆனா
சரி சரி, அப்போ நீயே ஒரு கவிதை எழுதி கொடுக்குறியா?
அப்படி நானே கொண்டு போய் கொடுத்துறவா? அப்புறம் என்ன லவ் பண்ணிட்டோம்?
நண்பன் காதலுக்கு உதவி கேட்குறேன், பண்றா.
ம் அதை கொடு.
இந்தா.
ம் ம் ஏய் என்னடா
நல்ல கவிதை எழுதி குடுறா. என் காதல் இந்த காகிதத்துல தான்டா இருக்கு.
எல்லாம் எனக்கு தெரியும். முதல்ல தள்ளி நில்லு, நீ தள்ளி போ.
டேடே, அதெல்லாம் பேசாத. இந்த கவிதை தான் என் மூலதனம். இதை வச்சு என் காதலை எப்படி அறுவடை பண்றேன்னு மட்டும் பாரு.
ம்.
மீரா, நீ இனிமே வெறும் மீரா இல்ல, மீரா அரசப்ப.
பிரியா, இன்னைக்கு என்ன நடந்தது தெரியுமா?
சொன்னதானே தெரியும்.
அந்த அரசப்பா எனக்கு லெட்டர் கொடுத்திருக்கான்.
லெட்டரா? என்ன லெட்டர் டி?
தெரியல, நான் இன்னும் படிக்கல.
சூப்பர் டி. காலையில இருந்து போர் அடிக்குதேன்னு கண்டதையும் படிச்சிட்டு இருந்தேன். செம்ம என்டர்டைன்மெண்ட். கவிதை 1.
ஏய், என்னடி நம்பர்லாம் போட்டு காமெடி பண்ணிருக்கான்.
முத்தே மீரா, என் முத்து மீரா, நீதான் என் டோரா, நீயும் நானும் வேறா.
ஆஹா ஆஹா, பாத்தியடி, என்னை இம்ப்ரெஸ் பண்றன்ற பேர்ல என்ன கன்றாவியெல்லாம் பண்ணி வச்சிருக்கான்னு.
இரு இரு, கவிதை 2 இருக்குல்ல, அத படிச்சுட்டு ஒரு முடிவுக்கு வருவோம்.
அதுல எவ்வளவு டேமேஜ் பண்ணிருக்கானோ. வேணா பிரியா.
இருடி, சும்மா ஒரு ஃபன் தானே, பாப்போம் பாப்போம். ஓகே, கவிதை 2. என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ணப் பறவைகளே,
அரசப்பா, என் கண்ணுல மட்டும் அவன் பட்டான் வையே.
என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தானே மூடிக்கொள்ளும். ஏய், தெரியுதா இது என்னன்னு?
தெரியலையே.
இப்ப பாரு. என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ணப் பறவைகளே. பாட்டு தானே இது? சரியான ஃப்ராடுடி. ஒரு பாட்டு அப்படியே டப்பா அடிச்சு கவிதையா எழுதி உங்ககிட்ட வேற கொடுத்துருக்கான்.
இத படிச்சா எவளுக்காவது அவன் மேல லவ் வருமா? கோவம் தானே வரும்.
கவிதை 3க்கு அடுத்த பக்கம் போகவுமா?
இன்னொன்னா இரு, நான் அதை படிக்கிறேன். வடநாட்டு தென்றலே, என் மனம் கவர்ந்த மின்னலே.
உன் கூர் மூக்கால் என்னுள் உள்ள பலூனை உடைத்தவளே.
கூர்முக்கா அப்படியே போட்டிருக்கு.
ஆமாண்டி, கிண்டல் பண்றாண்டி.
மேல படி.
நீ தீண்டிச் சென்ற இடமெல்லாம் ஏனோ சிலிர்க்கிறதே.
ஏய், நீ எப்படி எனக்கு தெரியாம அவனை தின்ன?
தெரியலையே. உன் உடல் அளவை கண்களால் அளக்க தெரிந்த எனக்கு உன் உள்ளத்தின் அளவை அளக்க முடியாமல் போனது என்னவோ. ஏய், இது நல்லா இருக்குல்ல பிரியா?
அடியே, இது அரசப்பா எழுதலடி.
அப்புறம்
யார் எழுதுனான்னு உனக்கு அப்புறம் சொல்றேன். ஒரு கால் பண்ணணும், இரு வரேன்.
யாரா இருக்கும்?
ஹலோ,
சிங்கப்பூர் சேலையே என் மனதில் விழுந்த மாலையே.
என்னது?
கவிதைடா.
சும்மா இருக்கணும்னு ஃபோனை போட்டு கவிதையா சொல்லிட்டு இருக்க, நான் லூஸ் ஆயிட்டியா?
நீ எழுதலாம், நான் எழுதக்கூடாதா?
பிரியா, கலாய்க்காம விஷயத்த சொல்றியா?
நீ என்ன நினைச்சு எழுதின கவிதையை நான் படிச்சேன். பரவாயில்ல, நல்லா இருந்தது.
புரியலையே.
உன் ஃப்ரெண்டு அரசப்பா கவிதை எழுதுனா அதை நாங்க நம்பணுமா?
ஓ அதுவா, அவனுக்கு கவிதை வரல எழுதி கொடுன்னு சொல்லி கேட்டான். சரி ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணுவோமேன்னு சொல்லி எழுதி கொடுத்தேன்.
சரி, கவிதை எழுதணும்னா உன் சிங்கப்பூர் லவர் நினைச்சு எழுத வேண்டியதானே? எதுக்கு என்ன நினைச்சு எழுதுன?
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
நடிக்காதடா.
இல்லை இல்லை, சாந்தினியை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது.
அதுக்கு?
இல்லை, பக்கத்தில் நீ தான் இருக்க.
அதனால?
இல்லை, ஏதோ எழுதுவோமேன்னு நான் எழுதினேன், அது உனக்கேற்ற மாதிரி வந்துருச்சு. ம்
ஆனா சும்மா சொல்லக்கூடாது, கவிதை நல்லாதான் இருந்தது.
Thanks.
ஏய், ஏன் கவிதை பத்தி எதுவும் சொல்லல? எப்படி இருந்தது? சிங்கப்பூர் சேலையே என் மனதில் விழுந்த மாலையே.
ஆஹா, super super. ம்
Thank you thank you. கவிதை வரைக்கும் வந்துருச்சு. எங்க போய் முடிய போதோ?
என்னது?
இல்ல, நம்ம ரிலேஷன்ஷிப்பை பத்தி சொன்னேன்.
அப்புறம்?
அப்புறம் என்ன, கல்யாணம் குழந்தைன்னு கண்டினியூ பண்ண வேண்டியதுதான்.
சரி, கவிதை எப்படி நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
டேய் வா போலாம்.
எங்க?
இப்படி சும்மா நிக்கிறதுக்கு யார்கிட்டயாவது ஏன் இவ்வளோ நேரம் சும்மா நிக்கிறோன்னு கேள்வி கேட்டியா?
இல்ல.
அப்ப இதுக்கு மட்டும் கேள்வி கேட்காம வா போலாம்.
சும்மா அப்பா திட்ட போறாரு.
அதெல்லாம் ஒன்றும் திட்ட மாட்டாங்க, வா போலாம்.
நான் வரல, நீ வேணா போ.
ம் டேய் அண்ணா வா போலாம்.
ஏய் சும்மா இரு கொஞ்ச நேரம்.
நீங்க இருங்கடா. ம் சும்மா நான் எதுக்கு காலங்காத்தால வந்து சும்மா நிக்கணும்? சும்மா இருக்கிறது தான் பிளான். அப்ப வீட்லயே இருந்திருக்கலாம்ல. என்னடா உங்க லாஜிக்கு?
என்ன பிரியா, என்ன மூணு பேரும் குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைப்பா, சும்மாதான்.
இல்ல, உன்னோட பேரு பிரியாவா?
இல்லப்பா, இவ தான் பிரியா. சொல்லு பிரியா, கேட்குறாருல, என்ன சொன்னேன்னு சொல்லு.
சொல்லு பிரியா, என்னாச்சு? சொன்னா நாங்களும் கேட்போம்ல.
ஒன்றும் இல்லை மாமா, சும்மாதான்.
சும்மா சும்மா நீங்க மட்டும் பேசினா என்ன அர்த்தம்? இது நம்ம வீடு இல்ல, பஞ்சாயத்து. கொஞ்சம் அமைதியா இருந்து என்ன நடக்குதுன்னு பாருங்க. அதுக்கு தானே உங்க ரெண்டு பேரும் வர வச்சது. கொஞ்சம் அமைதியா இருந்து பாருங்க, புரிஞ்சுதா?
சரிப்பா.
இங்க பாரு, எது சொன்னாலும் சரி சரின்னு சொல்லாம கொஞ்சமாவது கேள்வி கேட்டு பழகு.
என்ன கேள்வி கேட்கறது?
ம் ஜியாகிரபிலேருந்து ஒரு கேள்வி கேட்குறியா?
என்ன சொல்ற?
போடா, எதுக்கு வந்திருக்கோன்னு சிம்பிளா ஒரே ஒரு கேள்வி கேளு.
ஐயோ, நான் மாட்டேன்ப்பா. நானும் கேட்கல, நீயும் கேட்காத. நடக்கிறத வச்சு நம்மளே தெரிஞ்சுக்கலாம். மீதி எது பேசுறதா இருந்தாலும் வீட்டில் போய் பேசிக்கலாம்.
நீ வேணும்னா வீட்டில் போய் பேசு, நான் இங்கே தான் பேசுவேன், இப்போதான் பேசுவேன்.
நீ ஏச்சி வாங்காம போக மாட்ட போல, பார்த்துக்கிட்டே இரு.
நீ இன்னும் இங்கே தான் இருக்கியா? அப்பப்போ சத்தம் போடுடா, அப்போதான் நீ இங்கே இருக்கன்னு தெரியும்.
என்ன மறுபடியும்? இப்பதானே மாமா சொன்னாரு, கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் அமைதியா நிக்க மாட்டீங்களா?
இப்ப பேசு. ஏன் உங்க அப்பா இப்ப ஏதாவது கேள்வி கேளு பார்ப்போம். முடியாதுல்ல, பேசாம நில்லு.
அப்பா, நம்ம எல்லாரும் கூடி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இன்னும் ஆண்டவர் லிங்கம் வரல பாருங்க. பேசாம நம்மளே போய் வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம் தோணுதுப்பா.
டேய், உனக்கு பஞ்சாயத்துல பேச்செல்லாம் வருதே, பரவாயில்லையே.
இங்க பாருப்பா, நம்மள அதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் பஞ்சாயத்து கூடி இருக்கு. பஞ்சாயத்துல வந்து நின்றுக்கிட்டு நம்மளே ஒன்று பண்ணிடலாம்னா எப்படி? கொஞ்சம் பொறுமையாரு, ஆண்டவர் லிங்கம் வரட்டும். எதுவா இருந்தாலும் பேசி முடிவெடுக்கிறதான்ப்பா சரி.
பேசி முடிவெடுக்கிறது என்னமோ சரிதான். ஆனா அவனுக்கு பஞ்சாயத்து பண்றதுக்கு நாம எல்லாரும் கூடி நின்னுட்டு இருக்கோம். ஆனா அந்த பையன் இன்னும் வரலையே. அதான் மாப்பிள்ளை கேட்கிறாரு, நாமளே எதான் பண்ணலான்னு. இன்னும் கொஞ்ச நேரம் பார்ப்போம். இல்லைன்னா மாப்பிள்ளை சொன்ன மாதிரி நாமளே ஏதான் பண்ணாதான் உண்டு.
மாமா, நான் உங்களை ஒண்ணு கேட்டா பதில் சொல்லுவீங்களா?
என்னம்மா?
ஐயா, அவ குண்டக மண்டக்க எதையாவது கேப்பா. எதுவா இருந்தாலும் வீட்டுக்கு போய் கேளு, பஞ்சாயத்துல எதுவும் பேசக்கூடாதுமா.
அவ என்ன கேட்க போறா? நீ கேளு பிரியா.
ஐயா வேண்டாம், முதல்ல நம்ம பஞ்சாயத்தை முடிப்போம், அதுக்கப்புறம் அவ பஞ்சாயத்து என்னன்னு பார்ப்போம்.
எப்படியும் ஆண்டவலிங்கம் வரத்துக்கு நேரமாகும். அது வரைக்கும் பிரியா என்ன சொல்றான்னு கேட்போமே.
ம் சரி,
நீ கேளு தங்கம்.
இப்போ எதுக்கு இந்த பஞ்சாயத்து? எதுக்கு எல்லாரும் இருக்கிற எல்லா வேலையும் விட்டுட்டு இங்க வந்து வெயில்ல நிக்கிறோம்? எனக்கு எதுக்கு இது நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்.
எனக்கு என்னமோ அந்த பொண்ணு பேசுறது சரின்னு தான் தோணுது.
என்ன இல்ல
அதே கேட்கலாமே.
அந்த பிள்ளை சொல்றது எல்லாமே கரெக்டா தான் இருக்கு.
என்ன இந்த பொண்ணு இப்படி பேசிக்கிட்டு இருக்கு? எனக்கு என்னமோ சரின்னு படலாம் இருக்காங்கல்ல, அதே கேட்கலாமே.
எல்லாம் அமைதியா இருங்கப்பா, அமைதி. நான் தான் சொன்னேன்ல, இவ இப்படித்தான் குண்டக்க மண்டக்க கேட்பான்னு. நமக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம முழிப்போம். பாப்பா, இதெல்லாம் சொன்னாலும் உனக்கு புரியாதுப்பா. பெரியவங்க பேசி முடிக்க வேண்டிய பஞ்சாயத்து இது. என்ன நடக்க போகுதுன்னு கொஞ்சம் அமைதியா இருந்து பாரு, சரியா?
அப்போ அப்பா, உங்களை நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கலாமா?
ம் ஆத்தா, எதுவா இருந்தாலும் பஞ்சாயத்து முடிஞ்சு வீட்டுக்கு போற வழியில பேசிக்கலாம். ஜனங்கள்லாம் ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, கொஞ்சம் பொறுமையா இருத்தா. அப்பா என்ன ஏதுன்னு எல்லாம் சொல்றேன், சரியா?
அதான் என் கேள்வி. எதுக்கு எல்லாரும் இவ்வளவு நேரம் காத்துட்டு இருக்கணும்?
அதுமா, இந்த ஆண்டவலிங்கம் இருக்கானே, அவனுக்கு ஏகப்பட்ட வியாபாரம் இருக்கு.
அதுல ஒண்ணுதான் நம்ம ஊருக்குள்ள இருக்கிற பாரு. அதான் இப்ப பிரச்சனையே. ஊருக்குள்ள நடுவுல இருக்கிறதுனால சின்ன பசங்க குடிச்சு கெட்டு போறாங்க. அதனாலதான் அவனை கூப்பிட்டு கொஞ்சம் கண்டிச்சு விட்டு ஊர்ல இருக்கிற கடையை மூட சொல்லலான்னு எல்லாரும் கூடியிருக்கோம். ஆனா இந்த பயலை தான் இன்னும் காணும்.
ஒயின் ஷாப் எல்லாம் இப்ப கவர்மெண்ட் தானே நடத்துறாங்க. அதை எப்படி ஒரு தனியால் அதுவும் நடு ஊருக்குள்ள நடத்த முடியும்? நாம இத போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணா போதும், அவங்க வந்து கோர்ட்ல கேஸ் போட்டு அந்த கடையை மூட வச்சிருவாங்க. அதை விட்டுட்டு எதுக்கு தேவையில்லாம எல்லாரும் இங்க வந்து நின்னுட்டு இருக்கணும்?
பாப்பா, நம்ம ஊர்ல எல்லாமே பஞ்சாயத்து தான். உனக்கு என்னமோ தெரியாத மாதிரி புதுசா கேக்குற. இது இன்னைக்கு நேத்து நடக்கிற விஷயமா? காலங்காலமா இதுதான் வழக்கம். நம்ம சொல்ல மீறி யார் எதுவும் செய்ய முடியாது, செய்யவும் கூடாது.
அதையும் மீறி செஞ்சா என்ன செய்வீங்க? மேரி மாதா, எல்லாரும் நல்லா இருக்கணும். <laughs> அவங்கள விட ஒரு படி மேல நான் நல்லா இருக்கணும். சொல்லுங்கப்பா, அதையும் மீறி நான் கடையை வச்சு நடத்தினா என்ன பண்ணுவீங்க?
எப்பா, ஒரு பெரிய மனுஷன் சொல்றதை கேட்டு நடந்துக்கோ. எதிர்த்து பேசுற வேலைலாம் வச்சுக்காத.
இல்லை, யாரில் கூட்டத்தில் குரல் வர்றது? இதுல இருந்தா நேரில் வந்து பேசல.
முன்னாடி வந்து மூஞ்சி காட்டி பேச முடியாம எதுக்குல குரல் கொடுக்குறீங்க? பேசாம வாயை மூடிட்டு நில்லுங்களே. என்ன சொல்லுங்க, என்னையா செய்யணும் இப்ப? என்ன
இங்க பாரு ஆண்டவலிங்கம், உனக்கும் எங்களுக்கும் தான் விரோதம். எதுவா இருந்தாலும் எங்கிட்டயோ வீரபாண்டிக்கிட்டயோ பேசு. ஊருக்கு ஏதாவது இடைஞ்சலா இருந்தா அதை பார்த்துக்கிட்டு நானும் சும்மா இருக்க மாட்டேன், வீரபாண்டியும் சும்மா இருக்க மாட்டான். இப்ப என்ன பிரச்சனைன்னு உனக்கே தெரியும். உன்னோட சாராய கடை தான். அதை மூடிட்டு ஊருக்கு வெளியவோ பள்ளிக்கூடம் இல்லாத இடத்துலயோ மாத்தி வச்சுக்க. அதுதான் உனக்கும் நல்லது.
எதுக்கு அந்த இடத்துல நீர் கடையை வைக்க யோசனையில் இருக்கிறோ? நீ சொன்ன உடனே எடுத்துட்டு போக அது என்ன உன் மீச?
ஏய், ஒரு பஞ்சாயத்துக்கு வந்து உன்னோட இஷ்டத்துக்கு பேசுறது முறை இல்லை. எங்களுக்கும் வேற விதமா பேச தெரியும். உன்னை மரியாதையை கூப்பிட்டு சொல்றோம்னா அதுக்கு நீ கட்டுப்பட்டு தான் ஆகணும். உனக்கு 15 நாள் டைம் தரோம். அதுக்குள்ள உன்னோட கடையை காலி பண்ணிட்டு வேற எங்கேயாச்சும் கொண்டு போய் வச்சுக்க. இதுக்கு மேலையும் நான் அங்கதான் வச்சு வியாபாரம் பண்ணுவேன்னு நீ நிலையா நிப்பேன்னா கடையை நாங்களே காலி பண்ற மாதிரி ஆயிரும்.
வாயா, உன்னை தான் தேடிக்கிட்டு இருந்தேன். நீங்க தான் நான் வர்றதுக்கு முன்னால நீங்க சொன்னதை தான் கேட்கணும், இல்லைன்னா என்னமோ ஆகி போயிரும்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. நான் கேட்க மாட்டேன். என்னோட கடை அங்கே தான் இருக்கும். உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க.
ஏ ஆண்டவர் லிங்கம்,
ஏய், அமைதி அமைதியா இருமா. இத பாரு ஆண்டவலிங்கம், உனக்கு இவ்வளவுதான் மரியாதை. நாங்க சொன்ன மாதிரி 15 நாள் தான் நேரம். அதுக்கப்புறம் உன் கடை இங்க இருக்க கூடாது. என்ன வேணா நீ பண்ணிக்கோ. இதுக்கு மேல நீ ஏதாவது பண்ணணும்னு நினைச்சேன்னா உனக்கு என்ன ஆகுன்னு உனக்கே தெரியும்.
அதை தாயா நானும் சொல்றேன். உங்க இஷ்டத்துக்கு என்னால தொழில் பண்ண முடியாது. என்னோட இஷ்டத்துக்கு தான் நான் தொழில் பண்ண முடியும். நாங்க நிறைய கை நிறைய சம்பாத்தியம் பண்றது உன் கண்ணை உறுத்துச்சுன்னா நீயும் ஒரு சாராய கடையை ஆரம்பிச்சு நீயும் வியாபாரத்தை ஆரம்பி. அதை விட்டுப்புட்டு எங்கிட்டெல்லாம் பஞ்சாயத்து பண்ண வராத. போயா, உங்க பஞ்சாயத்துல இருக்கிற பாதி பேரு பஞ்சாயத்து முடிஞ்ச உடனே என்னோட கடைக்கு தான் வரணும். அப்ப பாக்குறேன் யாரு மானஸ்தன்னு. ஏய் வாங்கடா போலாம்.
இந்த பயலை என்ன செய்வோம்? ரொம்ப துடுக்கா பேசுறானே.
அவங்க கிடக்கா எருவுனி பைய. 15 நாள் தான் அவனுக்கு டைம். அதுக்கு மேல குடைச்சல் கொடுத்தா வச்சு உரிச்சு விட்டுருவோம்.
ம், சரி.
வாங்க போலாம்.